இடைப்பாடி திருமூலர் மூலிகை அபிஷேக அறக்கட்டளையின் சார்பில் இந்த மாதம் 112வது கோவிலாக புதுச்சேரி வில்லியனூர் அருகே திருக்காஞ்சி பகுதியில் அமைந்துள்ள பழமை வாய்ந்த புகழ்பெற்ற ஸ்ரீ கங்கை வராக நதீஸ்வரர் ஆலயத்தில் 108 தெய்வீக இயற்கை மூலிகை அபிஷேகம் நடைபெற்றது. மார்கழி மாத பௌர்ணமியை முன்னிட்டு அறக்கட்டளையின் நிறுவனர் வெங்கடேசன் தலைமையில் 108 வகையான பசுந்தழைகளால் தயாரிக்கப்பட்ட இயற்கை மூலிகை கலவைகள் குடங்களில் எடுத்து வரப்பட்டன. பால், தயிர், பன்னீர் உள்ளிட்ட அபிஷேக பொருட்களுடன் அறக்கட்டளை நிர்வாகிகள், பக்தர்கள், சுற்றுவட்டார ஆன்மீக அன்பர்கள் மற்றும் சிவனடியார்கள் கோவிலை வலம் வந்து பின்னர் சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் ஓத சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்தனர். அபிஷேகத்தில் பயன்படுத்தப்பட்ட மூலிகைகள் பக்தர்களுக்கு பிரசாதமாக வழங்கப்பட்டன. தொடர்ந்து அன்னதானம் நடைபெற்றது. அபிஷேகத்திற்கு பின்னர் சிவபெருமான் சிறப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். திருமூலர் மூலிகை அபிஷேக அறக்கட்டளையின் சார்பில் இந்த மூலிகை பூஜை ஒவ்வொரு மாதமும் அமாவாசை மற்றும் பௌர்ணமி தினங்களில் தேவாரம் பாடல் பெற்ற மற்றும் பிரசித்தி பெற்ற திருக்கோவில்களில் தொடர்ந்து நடத்தப்பட்டு வருகிறது. இந்த அபிஷேகத்தில் கலந்து கொள்வோருக்கு முன்ஜென்ம பாவ விமோசனம், கர்மவினை நீக்கம், குடும்ப நலன், நாடு செழிப்பு ஆகிய பலன்கள் கிடைக்கும் என்பது பக்தர்களின் நம்பிக்கையாக உள்ளது. இந்த நிகழ்வில் பாஸ்கர், சக்திவேல், சத்யா, கந்தன், நாராயணசாமி ஆகியோர் கலந்து கொண்டனர். பூஜைக்கான ஏற்பாடுகளை அறக்கட்டளையின் நிறுவனர் மற்றும் தலைவர் வெங்கடேசன் மற்றும் நிர்வாகிகள் ஜெயந்தி, பிரியா, ரமேஷ், ஆனந்த், பிரகாஷ், தீபா ஆகியோர் செய்திருந்தனர்.